அக்கா வாக்கா சும்மா.
டேய் டேய் என்ன வேணா கூப்பிடுங்கடா,
அசிங்கமா கூட கூப்பிடுங்க.
நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அப்புறம் என்ன?
என்னடா அது வீட்டுல செவரோன்னு உட்காந்தவன வந்து இந்த மாதிரி வேலையில ஈத்து விட்டு போயிட்டானா நாடு மாதிரி வாயா. என்னடா போயிட்டா மச்சான், பயமா இருக்கடா, அப்படியே என்ன கூட்டு போடா, பயமா இருக்கடா, எங்கடா போயிட்டா வந்து கூட்டு போடா, பயம்.
சொன்ன மாதிரி ஏன்பா அந்த ஆட்டை தனியா விட்டு வந்துட்டீங்க வீட்டுல? எப்படி எல்லாம் என்னென்ன பாடுபடுதோ அந்த ஆடு அவங்க கிட்ட மாட்டீங்கன்னு.
ஏய் லைட்டிங் நல்லா இருக்கு.
அக்கா வாக்கா சும்மா.
டேய் டேய் என்ன வேணா கூப்பிடுங்கடா,
அசிங்கமா கூட கூப்பிடுங்க.
அக்கா அக்கா மரியாதை போச்சு உலகத்துல. சை.
பொண்ணுங்களை நீங்க கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிட்டா கூட தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க, எந்த விதத்துலயும் கோவப்பட மாட்டாங்க. ஆனா அக்கான்னு கூப்பிட்டா அதை ஏத்துக்கிற மனசக்தியே இல்லை பாத்தீங்களா?
இப்படி எப்படி போடுறது? இது யார் உனக்கு சொல்லி கொடுத்தது? ஏய் நான் உனக்கு போட்டு கொடுத்த ஆள் இல்லையே.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நான் உனக்கு சொல்லி கொடுத்த ஆள் இப்படி இல்லையே.
இது கரெக்டா இருக்கும்.
இது கரெக்டா இல்ல.
இது கரெக்டா இருக்கும்.
படிக்க தெரிஞ்சா படி.
இது கரெக்டாவே இல்லடா.
இது கரெக்டா.
ஏய் நான் போட்ட ஆ மாதிரி இல்ல தானே நான் கரெக்ட் போட முடியும்.
இது கரெக்டா.
இங்க பாரு, ஏன் ஆ எப்படி இருக்கு பாரு.
இது என்ன ஆடா?
உன்னோட ஆ நான் என்ன பண்ண முடியும்? எப்படி புக்ல இருக்கோ அப்படிதான் நம்ம எழுதணும்.
இது நன்னாடா இருக்கும்.
டேய் நல்லா படுறா.
புக்ல ஆ இப்படி இருக்கு, நீ இப்படி போட்டீங்கன்னா அதை எழுத முடியுமா? எழுத முடியுமா?
இது நன்னாடா இருக்கும்.
எங்களுக்கு இப்படி ஆ எழுத வேண்டாம், நீ இப்படி தான் எழுதணும். இந்த ஆ எங்களுக்கு வேண்டாம்.
இந்த ஆ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சிருக்கும்னா போட முடியாது.
இதுல உல்டாவாயிடுச்சு. வழக்கமா பசங்க தான் டீச்சர் கிட்ட மாட்டின்னு முழிப்பாங்க. ஆனா இந்த டீச்சரு பையன் கிட்ட மாட்டின்னு முழிக்கிற கதையாயிடுச்சாட்டங்குது.
Bueno, ay, aquí está nuestra amiga.
Se nos va la cucaracha, cucaracha. Es que no sé cómo echarlo, pero bueno.
என்னங்க அது கரப்பாம்பூச்சிய அதுக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லாம நம்மளுக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லாம வீட்டை விட்டு வெளியில அனுப்புற வழிமுறையா இது?
நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
ஏன்பா மாலை போட்டு வாழ்த்து சொல்ல வந்த பொண்ண இப்படி இல்லாம பண்ணுவீங்க? அவங்களும் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்களாட்டங்குது இந்த மூமெண்ட்டை.
ஏய் யாரா பிள்ளைகா? ஏய் சுட்டு யார வந்துக்கிற?
அங்கிட்டு போடா சுண்ணு நரிக்க முடியுமா? சட்டை அங்கேயே வச்சுக்க. என்னடா
போடலாமா? வா.
போடைய வேணும் வண்டி அப்படி ரெண்டு லட்சம் வண்டிக்கு எங்க போடா? போடா போயேன்டா போறியா என்னடா?
நான் போடல, நீ போடா.
என்ன நீ போடா? உன் வயசு என்ன, என் வயசு என்னடா பிள்ளைக்கா? இப்ப நீ ஸ்டார்ட் பண்ணி பாரு, என்னதான் நடக்கும் தெரியுது.
என்னதான் இருந்தாலும் வயசானவங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கறது இல்லையாப்பா?
இந்த மாதிரி சத்தம் போட்டீங்கன்னா நான் என்ன பேசுறது?
ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கின்னு தெரியாத ஒரு பொண்ணுகிட்ட பேச போனோம்னா கூட எப்படிப்பட்ட விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது பாருங்க.
தொலைலாமல கிணத்துக்கடை வழியா தான் வண்டி போகுதுன்னு நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன். அந்த வழியா தான் போகுதுன்னு இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்?
என்ன திடீர்னு பழைய ஜோக் ஏதாவது ஞாபகத்துக்கு வந்திருக்குமா அந்த மானுக்கு?
முதுகுல குத்திட்டில்ல.
என்னப்பா தங்கத்தை இப்படி ஏமாத்திட்டீங்க? மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா உங்களுடைய ரியாக்ஷனை பார்க்கும்போது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
தலை மேல போட்டு விட்டாப்புல. ஆரம்பமே அமர்க்களம் தான் போங்க. எனக்கா ஊசி போட கூட்டின்னு வந்தீங்க, உங்களுக்கு போட்டு விடுறேன்னு போட்டு விட்டுடுச்சா அந்த நாய்.
இவ்வளவு அழகா இருக்கு, இதுக்கு யாரா பீகாக்குன்னு பேரு?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
தமிழ்ல மயிலுங்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல பீகாக்னு மாறும்போது அந்த ஆங்கில வார்த்தைய தமிழ்ல பார்க்கும்போது எவ்வளவு தப்பா தெரியுது இல்ல நம்மளுக்கு.
வாங்குறீ, நீ வாங்குனா சும்மா போறியா?
இருபது ரூபா தண்ணி கேன் ஒன்று,
சாதா வாட்டர் உங்க உடம்புக்கு ஒத்துக்காது.
ஒரு கப்பு ஒரு ரூபா, சைடிஸு எழுபது ரூபா. சில்லியோட தான் துற போவீங்க, அது போகாதுன்னு ரெண்டு சிஸ்ஸரு நிஜாம்பாக்கு இதுக்கெல்லாம் எங்கே ஓடுறது?
எல்லாரும் உள்ள போய் ஹாப்பியா இருக்கீங்களா நாச்சி? அப்புறம் ஏன் குடல் எரியுது?
போனால் நீ சும்மா இருக்கியா வகுத்துக்குள்ள போய் புட்டு அங்கே ஊருக்குள்ளே எவன் இருந்தாலும் அவனை கலவரம் பண்ண சொல்கிற, அவனை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். இது தேவையா எங்களுக்கு? இனிமே இன்னையிலேருந்து உள்ளே போ, உன்னை எதுவும் பண்ண மாட்டான், நீனு உன்னை ஷார்ப்பாக நான் உள்ளே இறக்கிக்கிறேன், நான் உன்னை எதுவுமே பண்ணலை.
கரெக்டு தான் நடக்குது. குடிமகனுக்கு இருக்கிற நியாயமான கோரிக்கையில எதுவும் ஒன்று தான்ப்பா, நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஒரு ரெண்டு ரவுண்டு சரக போட்டு வந்திருக்குமா அந்த நாய், சிங்கம்னு கூட பார்க்காம இப்படி எதிர்த்து குலைக்குது அதை.
ம் ம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ட்ரெயினில் கொடுக்குற சமோசாலாம் அப்படி தான் செம்ம டேஸ்டாக இருக்கும். அப்படியே கொட்டி எண்ணி அப்படி தான் வச்சு கொடுப்பான். பத்து ரூபாய்க்கு மூணும்பான், பத்து ரூபாய்க்கு நாலும்பான். அந்த டேஸ்ட்டுக்கு இப்போ காரணம் இப்போதான் புரியுது, என்னடா இந்த டேஸ்ட்டுன்னு. வெரி குட், வெரி குட், செம்மையாக இருக்கும், சாப்பிடுங்க, சூப்பர்.
கரெக்டு தான். இதுக்கு முன்னாடி கூட டீக்கு வந்துட்டு தண்ணியை வந்துட்டு டாய்லெட்ல போய் பிடிக்கிற வீடியோலாம் போட்டிருப்போம். இது மாதிரி சுத்தம் இல்லாத உணவுப் பொருளை கீழே கொட்டி எடுக்கிறது, டாய்லெட்ல தண்ணியை பிடிச்சி டீ கேன்ல கலந்து அதை விற்கிறது, இது மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது ட்ரெயின்ல. இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுறவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை வழங்கணும். ஏயா உன் சைஸுன்னா அந்த புள்ள வயசுன்னா இருக்கும். லைசன்ஸ் வாங்கின உன் பொண்டாட்டி சும்மா விடுவாங்களா சொல்லுங்க? அதுவும் கூட போய் ஆடுறிய. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னாக்கா அந்த பிரச்சனையில எப்படி தலையிடாம இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆறறிவு இருக்கிற மனிதர்களாகிய நாமளே எத்தனையோ தடவை யோசிப்போம். தன்னை நம்பி வந்த உயிருக்கு ஆபத்துன்ன உடனே அதனுடைய உயிரை பத்தி எந்த விதத்திலையும் கவலைப்படாம எவ்வளவு துணிஞ்சு வெளியில வந்து ரிஸ்க் எடுக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே பயங்கர ஆச்சரியமா இருக்குங்க அந்த வீடியோவை பார்க்கும்போது.
அட எச்சி வருதுடா குர்ரா.
ஒண்ணு அது கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்காம நீ பாட்டு எடுத்துன்னு போய் சாப்பிடணும். அதுகிட்ட வச்சுக்கின்னு ஆரத்தி காட்டிக்கணும் உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் ச்சே, என்னங்க ஒரு வீடியோ. ஆ, அந்த பன்னியோடைய முகபாவனை பார்த்தீங்களா? இந்த நிலைமையில தன்னுடைய குட்டிகளை எங்க கொண்டு போக முடியும் பாதுகாப்பான்னு சொல்லிட்டு என்ன ஒரு பயம் அதனுடைய முகத்துல தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க தாய்மைன்றது. ஐந்தறிவு ஜீவனா இருந்தாலும் வரப்போற ஆபத்தை உணர்ந்து அதுல போய் மனிதன் சிக்கிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா முன்னெச்சரிக்கை கொடுத்து காப்பாத்துச்சு பாத்தீங்களா அந்த நாய். உண்மையிலே கிரேட் தாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.